சிந்தனை துளிகள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒரு அப்பாவும் பையனும் அவங்க தோட்டத்துக்கு போறாங்க. பையன் வந்து அவங்க தோட்டத்து மரத்துக்கு அடியில விளையாண்டுட்டு இருக்கான். அப்பா தூரமா நின்று அவங்களுக்குரிய காரியங்களை பார்த்துட்டு பையனை பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு அவன் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா, அவனுடைய பையன் பேர் ராபர்ட், ராபர்ட் நீ கீழே உடனே படுத்துக்கோ அப்படின்னு சத்தம் போட்டு சொல்றாரு. உடனே ராபர்ட் எந்த வித மறுப்பும் சொல்லாமல் உடனே கீழே படுத்துட்டு கீழே படுத்துட்டான். அவங்க அப்பா, நீ கீழே படுத்து அப்படி நீ மண்ணில ஊந்து வா அப்படின்னு சொல்றாரு. அவன் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து கொஞ்ச தூரம் ஒரு பத்து அடிக்கு வந்துடுறான். அப்புறம் நீ எழுந்து ஓடி வா அப்படின்னு சொல்றாரு. அவன் தவழ்ந்து அப்புறம் எழுந்து அப்பா ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். அப்புறம் அப்பாட்ட என்னப்பா அப்படின்னு கேட்கிறான். உடனே அப்பா அங்க திரும்பி பாரு அப்படின்னு சொல்றாரு. அவன் நின்ன இடத்துல ஒரு மரத்துக்கடியில ஒரு பாம்பு தொங்கிட்டு இருக்குது. அந்த பாம்பு கொஞ்சம் ஒரு நொடி லேட்டா இருந்தா கூட அவனோட தலையில கொத்தி இருக்கும். அவன் அப்பாவுடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்ததுனால அவன் எந்தவித பாதிப்புக்கும் இல்லாமல் அவன் காப்பாற்றப்பட்டான். வேதத்துல ஒரு பகுதி சொல்லுது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் அப்படின்னு சொல்லுது. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பழைய பழைய ஏற்பாட்டு மக்கள் பலி செலுத்தி வந்தாங்க. அவங்களுடைய பாவம் அதிகமானதுனால பாவ நிவாரண பலியாக பலி செலுத்தி வந்தாங்க. அவங்க ஒரு ஆட்டுக்கடாவையோ அல்லது மாட்டுக்கடாவையோ அல்லது நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்ட ஏதாவது ஒரு மிருகத்தையோ அடித்து ரத்தம் சிந்தி பலி செலுத்தி வந்தாங்க. அந்த பலி வந்து அவங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும். அதுதான் அதற்கு நிவாரணம். ஆனா வேதம் சொல்லுது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் அப்படின்னு சொல்லுது. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். நீங்க என்ன பலி செலுத்தினாலும் சரி, நீங்க என்ன காணிக்கை செலுத்தினாலும் சரி, என்ன ஒரு உயர்ந்த பொருளை கொடுத்தாலும் சரி, கீழ்ப்படிதல் பலியை பார்க்கிலும் உயர்ந்தது அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ கீழ்ப்படியும் போது பாவம் நமக்குள்ளே இராது. ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாததினாலே இந்த உலகத்திற்குள்ளே பாவம் வந்தது.
அந்த பாவம் வந்ததினாலே அந்த பாவத்தை சரி செய்வதற்கு பலி செலுத்தப்பட வேண்டும். ஆனால் நாம் கீழ்ப்படியும் போது அந்த பாவத்திற்குள்ளாக போக வேண்டிய நிலைமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்காது. அதனாலே வேதத்திலே சொல்லப்பட்டது போல நாம் கீழ்ப்படியும் போது தேவனுக்கு, நம்முடைய பெற்றோருக்கு, நம்முடைய ஆசிரியருக்கு, நம்முடைய சபையில் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படியும் போது அது தேவனுக்கு உகந்த காரியமாய் இருக்கிறது. அதைத்தான் தேவன் நம்மிடமிருந்து விரும்புகிறார். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமமாய் இருக்கிறது. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. அதை பின்பற்றி நாமும் கீழ்ப்படிதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. மீண்டும் ஒரு சிந்தனை துளிகள் நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.